தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 6, இறை வசனங்கள் 52 முதல் 59 முடிய. அக்காலத்தில் நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் யூதர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். இயேசு கப்பர்நாகுமில் உள்ள தொழுகைக்கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா மூன்றாம் வாரம், மே 9ஆம் தேதி 2025ஆம் வருடம், வெள்ளிக்கிழமை. இன்று நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் எல்லாரோடைய டவுட்டுக்கும் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. என்ன டவுட்டு? இவர் எப்படி தன்னோட சதையை வந்து உணவாக நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு மக்கள் வந்து பேசிக்கிறாங்க. அதனால ஏசப்பா என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு உண்மையாக சொல்கிறேன், அதுவும் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? அவருடைய சதையை உண்டு அவருடைய ரத்தத்தை குடித்தால் மட்டுமே நமக்கு என்ன கிடைக்கும்? வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி பண்ணலன்னா வாழ்வு கிடைக்காது. ஸோ என்ன பண்ணுவோம் நம்ம எல்லாரும்? கண்டிப்பாக அப்பப்போ பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணை உட்கொண்டுட்டு இருக்கணும். அப்படி பண்ணாதான் என்ன கிடைக்கும்? நமக்கு வாழ்வு கிடைக்கும். நற்கருணை உட்கொள்ள விட்டுட்டிங்கன்னா என்ன ஆயிரும்? நிலை வாழ்வு கிடைக்காம போயிடும். ஓகேங்களா? நற்கருணை வந்து நற்கருணையாக உண்ணணும், இயேசுவின் உடலாக உண்ணணும். அது போய் சாதாரண அப்பமாக நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இயேசு கிறிஸ்துவோடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் பெற்றுக்கொள்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.